எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். நேற்று விழுப்புரம் மாவட்டம் இருவேற்பட்டு பகுதியில கலாய்வுக்கு போன அமைச்சர் பொன்முடி மேல வந்து பாத்தீங்கன்னா சேத்த வாரி அடிச்சிருக்காங்க. சேத்த வாரி அடிச்சது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களா அப்படின்ற விஷயத்தை தான் திமுக தரப்புல இருந்து வந்து சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த தகவல்களோடு சேர்த்து நம் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களையும் இந்த நேரத்துல விழிப்புணர்வா எடுத்திருந்து சேர்க்க வந்திருக்கு. அமைச்சர் பொன்முடியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்துல வன்னியர் பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக நின்று வன்னியர் ஓட்டுக்களை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வன்னியர் சமூகத்தால வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ அமைச்சர் அப்படின்னு ஆகிட்டு இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தை சுத்தி இருக்கிற வன்னியர்கள் மீது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்கிற வன்னியர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சர் இருக்கிறார் அப்படின்னா அதுல குறிப்பிடத்தக்க ஒரு அமைச்சர் தான் பொன்முடி அவர்கள். இதை நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா கடந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து வெறும் பூஜையை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தன் வந்து செஞ்சுட்டு போற அளவுக்கு அந்த கோயில் வந்து இன்னைக்கு மாறப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா பொன்முடி தான் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட பொன்முடி அவர்கள் தான் வந்து விழுப்புரம் மாவட்டம் அரசூர் மற்றும் இருவேற்பட்டு இந்த பகுதிகள் வந்து வெள்ளத்தால வந்து மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சிருக்கு. அந்த பாதிப்பை வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா போய் வந்து கார்லயே உக்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து குறைகளை கேட்டிருக்கிறாரு. இதை பார்த்த வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்கள் வந்து மிக பெருசா வெகுண்டு எழுதிட்டாங்க. வெகுண்டு எழுதி முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் தானே நீங்க, கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய குறைகளை கேளுங்க அப்படின்னு சொல்லி இதுல வந்து பாத்தீங்கன்னா யாரு வந்து பாத்தீங்கன்னா ஆக்ரோஷம் ஆனாங்களோ தெரியல, அந்த ஆக்ரோஷத்துல வெளிப்பாடா சேர வாரி வந்து பாத்தீங்கன்னா இறைச்சிருக்காங்க. கண்டிப்பா அவங்களுடைய சேதாரம் வந்து எவ்வளவு பெரிதா இருந்தா ஒரு அமைச்சர்னு கூட வந்து பாத்தீங்கன்னா பார்க்காம வந்து பாத்தீங்கன்னா சேரை வாரி வந்து பாத்தீங்கன்னா இறைச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த மக்களுடைய வலியும் அந்த மக்களுடைய வந்து பாத்தீங்கன்னா சிக்கலும் வந்து ஒரு அமைச்சர் வந்து புரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் தாண்டி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் திமுக தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, அவங்க சேத்தவாரி அடிச்சவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா பாஜக காரங்க, பாஜக காரங்க வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே வந்து அரசியல் செய்வதற்காக இந்த வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த பகுதியில பாதிக்கப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல சேரவாரி அடிச்சவங்க எல்லாம் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்ற எந்த கோணத்திலையும் பார்க்க முடியாது. அங்க அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு அமைச்சரா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா அந்த குறைகளை கேட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை நிவர்த்தி பண்ண முடியல அப்படின்னா மக்கள் வெகுண்டிலிருந்து இப்படியாப்பட்ட செயல்கள் செய்யதான் செய்வாங்க. புரியுதுங்களா? உடனே வந்து பாத்தீங்கன்னா அதற்கு வந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுக்குறாரு, பாஜக காரங்க தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவரே வந்து பாத்தீங்கன்னா பேட்டி கொடுக்குறாரு, இது பாஜக சார்ந்து இருக்கிறவங்க தான் வந்து செஞ்சாங்க, ஆனா நான் அரசியல் பெருசா வந்து பாத்தீங்கன்னா பெரிதுபடுத்த வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு இவரு. எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் சொல்லுங்க பாக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு தான் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுடைய விஷயத்தை கண்டுக்காம அவங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா சேரவாரி அடிச்சாங்க, நீங்க வந்து ஆளும் கட்சியா இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்த செஞ்சிருக்கீங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் முன்னுதாரணமாக பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா விழுப்புரத்துல வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து உணவு இல்லாம பல பேர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. திமுக சார்பு இருந்து வந்து பாத்தீங்கன்னா போய் சாப்பாடு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த சாப்பாடு பூரா வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போன சாப்பாடுகளா எடுத்துட்டு போய் கொடுத்துருக்கானுங்க. என்னடா வந்து பாத்தீங்கன்னா நீங்களாம் என்ன மனிதர்கள் சொல்லுங்க பாக்கலாம். ஒருத்தன் பசியில வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு நிக்கிறான், அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போன ஒரு உணவை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ப அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவனா சாகணுமா? நான் கேக்குறேன். உங்களுக்கு ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு முதல்வர் பதவியில வந்து பாத்தீங்கன்னா உட்கார வச்சதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட அவதியை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படணுமா? இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதிகள் தான் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு அடைஞ்சிருக்கு இந்த புயலால. குறிப்பிட்டு சொல்லணும்னா திருப்பத்தூர் மாவட்டம் இன்க்ளூடிங் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான பாதிப்புகளை வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிற சாத்தனூர் அணையை வந்து பாத்தீங்கன்னா சொல்லாம கொள்ளாம திறந்தவருடைய விளைவாக ஒட்டுமொத்த வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரமும் கடலூரும் வந்து பாத்தீங்கன்னா சாத்தனூர் அணையோடைய வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் நீர் வரத்தால மிகப்பெரிய பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சிருச்சு. அதோடைய வெளிப்பாடா வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர் வந்து வெள்ள நிவாரண நிதி என்ன தெரியுமா சொல்றாரு, வெறும் ரெண்டாயிரம் வீட்டுக்கு ரெண்டாயிரம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ள நிவாரண நிதி. என்ன சார் நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதல்வர் சொல்லுங்க பாக்கலாம். கள்ளக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா சாராயம் குடிச்சிட்டு செத்தான், சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுடைய குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கிறீங்க, பத்து லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் வந்து பாத்தீங்கன்னா தார வாக்குறீங்க. இங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் இருக்கிறான், அவனெல்லாம் கண்டுக்காம வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து நிவாரண நிதியை வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு வாய் கூசாம சொல்றீங்க. இதுல இன்னொரு ஒரு வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயம் என்ன, மத்திய அரசு நோக்கி வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேட்கறாங்க வெறும் ரெண்டாயிரம் கோடியை வந்து பாத்தீங்கன்னா கேட்கறாங்க. அந்த ரெண்டாயிரம் கோடி வந்து இவங்க எந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட விழுப்புரம் எல்லா இடத்துலயும் இருக்கிற மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வெள்ள நிவாரண நிதி எப்ப வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க? நான் கேட்கறேன். நானு இதுவே பல இடங்கள்ல தென் தமிழகத்துல இருந்தாலும் சரி, சென்னையில இருந்தாலும் சரி, ஓடி ஓடி வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போய் செய்ய வேண்டியது, அவங்களுக்கு நிதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து அறிவிக்க வேண்டியது. ஆனா இன்னும் சொல்ல போனா வன்னியர் பெல்ட்டா இருக்கிற பட்டியல் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அதிக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ற விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்கள் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகமும் பட்டியல் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா தான் மிகப்பெரிய அடர்த்தியா வாழ்ற மக்கள். அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அடர்த்தியா வாழ்ற இடத்துல வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வந்து பாத்தீங்கன்னா நிவாரண நிதி. கேவலமா இல்ல? இந்த பெரும்பான்மை சமூகங்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களெல்லாம் நியமனம் பண்ணியிருக்கு. நியமனம் பண்ணி இப்படி உங்களை முதலமைச்சரை உட்கார வச்சதுக்கு இவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா அனுபவிக்கணும். புரியுதுங்களா? ஒரு அமைச்சர் மேல வந்து பாத்தீங்கன்னா சேரவாரி எரிச்சதுக்கு பதிலா வேற எதனா வந்து பாத்தீங்கன்னா சேர இறைச்சிருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா நான்லாம் வந்து வரவேற்பேன். ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மோசமா இருக்கு, மிக மிக கேவலமான முறையில ஒரு இருக்கு. அதோடைய வெளிப்பாடு தான் வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல இந்த விஷயம் நடந்திருக்கு. கண்டிப்பா இதை செஞ்சவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாஜக சார்ந்தவங்களா இருக்கிறாங்க, பாமக சார்ந்தவங்களா இருக்கிறாங்க, இல்ல எந்த கட்சியை சார்ந்தவர்களா கூட இருக்கட்டும், செஞ்சவங்க அவங்களுடைய இடத்துல இருந்து அவங்களுடைய வழியிலிருந்து செஞ்சிருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மண்ணை வாரி விட தான் செய்வாங்க, சேத்த வாரி இறக்க தான் செய்வாங்க. அவங்களுடைய இழப்பு அப்படின்றது எவ்வளவு பெரிய இழப்புன்னு ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க நீங்க தான் போய் கேட்கணும். புரியுதுங்களா? சேத்த வாரி அடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கார்ல ஏறி போயிட்டு தனியா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பிரஸ் மீட் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகு கிடையாது. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தா மக்கள் திருந்தணும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா திருந்தணும். நீங்க சரியான ஆட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்களித்தா இப்படியாப்பட்ட வந்து சூழ்நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க இப்படியாப்பட்ட ஆட்சியாளர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கைவிட மாட்டார்கள் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நீங்களே புரிஞ்சுக்கிட்டா நல்லது. புரியுதுங்களா? மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செயலை செஞ்சது வன்னியர்களா இருந்தா நான் தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஏன் சந்தோஷப்படுவேன் அப்படின்னா, பொன்முடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகத்தின் மீது மிகப்பெரிய வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒரு ஆளு. அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா சேத்தவாரி அடிச்சது அவங்க எந்த கட்சியை சார்ந்த யாரா இருந்தாலும் சரி, அவங்க வன்னியர்களா இருந்தாங்களா, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுவேன், மகிழ்ச்சி அடைவேன். அதே போல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான நிவாரண நிதியும் சரியான விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதையும் இந்த நேரத்துல வந்து நாம சொல்லிக்க விரும்புறோம். முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதிகளில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருங்க. குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா வச்சுக்கோங்க. அதே போல அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு பொருட்கள் கொடுக்கறவங்க எல்லாம் கெட்டு போன உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுக்காதீங்க. அவன் ஆல்ரெடி வழியில இருக்கிறாங்க. வழியில இருக்கிற மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலை எல்லாம் செய்யாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் உண்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.